வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படுறதுல எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுறதில்ல. கிராமுக்கு ஒரு ரூபாய் பத்து பைசாவுக்கு ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் அனைத்து ஏற்றம் போக சரிவில் காணப்படுது இந்த வாரத்தில். இதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவும், சவரன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டு நாட்களில் அரை பவுனுக்கு இரநூத்தி இருபதும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாகும், சவரன் தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி நாலும் சவரனுக்கு நானூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் கடந்த இரண்டு நாட்களில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு தொண்ணூறாயிரத்தி ஐநூறு அறுநூறுலேருந்து எண்பத்தி ஏழாயிரம் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இந்த வாரத்தில் இருக்குது.